அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலக்குண்டு அருகே உள்ள பட்டிவீரன்பட்டி பிரிவு, அங்கே இருக்கின்ற ரோட்டு ஓரத்திலே ராமகிருஷ்ணன் என்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த ரோட்டு ஓரத்திலே சிறிய அளவிலே ஒரு பந்தல் அமைத்து அந்த பந்தலிலே இட்லி வியாபாரம் செய்து வந்தார். அதை வைத்து தான் அந்த குடும்பம் இரண்டு குழந்தைகளை வளர்த்து வறுமையில் இருக்கின்ற அந்த குடும்பத்தை வழிநடத்தி வந்தார். இந்த நிலையில் அங்கே இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுடைய அந்த சூழ்ச்சியின் காரணமாக ராமகிருஷ்ணன் என்பவரை காவல்துறை தொடர்ந்து இங்கே கடை நடத்தக்கூடாது, இந்த கடையை நீ அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து அவரை மிரட்டி வந்த நிலையில் இன்று திடீரென்று தன் பழுதடைந்த கூரையை சரி செய்து கொண்டிருக்கும் பொழுது சுமார் பத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை காவலர்கள், காவல் ஆய்வாளர்கள், காவல் சார்பு ஆய்வாளர்கள் இவர்களெல்லாம் வந்து பட்டியன்பட்டியைச் சேர்ந்த அந்த காவல்துறை ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டு திடீரென்று எந்த ஒரு புகாரும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற அந்த தேசிய நெடுஞ்சாலையிலே ஒருவரை ஏ என்று சொல்லி அவரை வர வைத்து வலுக்கட்டாயமாக ராமகிருஷ்ணன் அவர்களுடைய அந்த கடையை அப்புறப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். நான் கேட்கின்றேன், இதே பகுதிகளிலே இந்த வத்தலக்குண்டு பகுதியாக இருக்கட்டும், இங்கே இருக்கின்ற அந்த பட்டினம்பட்டி பகுதியாக இருக்கட்டும், இதே பகுதிகளிலே இரவு நேரங்களிலே அரசு அனுமதித்த நேரத்தை கடந்து இங்கே மதுபான விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே லாட்டரி சீட்டு விற்பனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இங்கே கனிம வள கொள்ளைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இவைகளை பற்றியெல்லாம் புகார் அளித்தாலோ, வாய் மூலமாகவோ எழுத்து மூலமாகவோ புகார் அளித்தாலோ காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இரண்டு நிமிடத்திலே அந்த இடத்திற்கு காவல்துறை வந்து அங்கே காவல் ஆய்வாளர் வருகிறார், காவல் துணை கண்காணிப்பாளர் வருகிறார், அங்கே இருக்கின்ற சார்பு ஆய்வாளர்கள், காவலர்கள் விரைவாக வந்து ஒரு ஏழை குடிசையை, ஏழை அங்கே வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த அந்த கடையை அப்புறப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், இங்கே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சமூக நீதி பேசுகின்ற ஆட்சி. இதை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ராமகிருஷ்ணன் என்பவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அங்கே இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சி பிரமுகர், அவர் இங்கே இருக்கின்ற சம்பந்தப்பட்ட துறையை இயக்கி, ஒரு தனிநபர் இயக்கி இன்றைக்கு அந்த கடையை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஒரு சாமானிய மக்களுக்கு நடக்கின்ற அந்த அச்சுறுத்தலை மருத மக்கள் கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் அங்கே சாலை ஓரங்களிலே நிறைய கடைகள் இருக்கிறது. நிறைய பேர் அங்கே கட்டடம் கட்டி வாடகைக்கு விடுகிறார்கள். இதெல்லாம் இங்கே இருக்கின்ற அந்த காவல்துறைக்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சித்துறைக்கும் தெரியாது. ஆனால் அப்பாவி மக்கள் இந்த ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற ஒரு மக்கள் ஒரு ஒருவனுடைய அந்த வாழ்வாதாரத்தை இன்றைக்கு காவல்துறை அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். அவருடைய கடையை இங்கே கடை போடக்கூடாது என்று சொல்லி மிரட்டி வருகிறார்கள். ஆக இங்கே இருக்கிற அந்த காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மற்ற துறைகள் எல்லாம் உடனே எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் இவர் கடையை அகற்றுவதற்குடைய உள்நோக்கத்தை நாங்கள் மறு வன்மையாக கண்டிக்கின்றோம். காவல்துறை தனிச்சையாக செயல்படவில்லை. நிச்சயமாக அங்கே இருக்கின்ற அரசியல் கட்சி பிரமுகர்கள் ஜாதி வெறி பிடித்து கொண்டு இந்த சமுதாய மக்கள் அந்த இடத்தில் உட்கார்றதா, இவன் அந்த இடத்தில் கடை வைத்து பிழைப்பு நடத்துவதா என்ற ஒரு உள்நோக்கத்தின் அடிப்படையில் தனிநபர் தாக்குதலாக இன்றைக்கு அங்கே நடத்தியிருக்கிறார்கள். நாங்கள் சம்பந்தப்பட்ட துறையிடம் மீண்டும் மனு கொடுப்போம். இதற்கான அந்த கடையை அவர் மீண்டும் அந்த இடத்திலே அமைத்து அவர் நிம்மதியாக தொழில் செய்வதற்கான ஒரு சூழலை அவருக்கு நெருக்கடி அங்கே கொடுத்தார்கள் என்று சொன்னால் நாங்கள் தோழமை இயக்கங்களை ஒன்று சேர்த்து மருத மக்கள் கழகம் நிச்சயமாக ஜனநாயக போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்திலே நான் எச்சரிக்கை விடுக்கின்றேன். அதே வேளையிலே இங்கே ஆதிக்க சக்திகளுக்கு துணை போகும் காவல்துறைகள் இங்கே ஆதிக்க சக்திகளுக்கு துணை போக வேண்டாம். காவல்துறை தனிநபர்களுக்கு வேலை பார்க்க வேலை பார்க்க வேண்டாம். இங்கே இருக்கின்ற சாமானிய மக்களுக்கு நெருக்கடி கொடுப்பதை காவல்துறை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்து கொள்கிறேன். வணக்கம்.